நேற்று எப்படிப்பட்ட நாள் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகுக்கே ஒரு செய்தியை சொல்லி இருக்கிற நாள் ஆதிக்கம் எந்த வடிவில் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று உறுதியுடன் போராடினால் வெற்றி கிடைக்கும் என்பது உலகுக்கான செய்தி அது வெறுமனே தமிழ்நாட்டிற்கான செய்தி அல்ல உலகம் முழுவதும் ஆதிக்கம் இருக்கிறது அது மொழியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ ஏதோ ஒரு வகையில் நிறத்தின் பெயரால் கூட ஆதிக்கம் நிலவுகிறது ஆதிக்கத்தை எதிர்த்து எல்லா வடிவங்களிலும் உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடக்கிறது அந்த போராட்டங்களில் எல்லாம் வெற்றி கிடைத்து விடுவதில்லை அரிதிலும் அரிதாகத்தான் ஆதிக்கத்தை எதிர்த்து மானுடத்தில் வெற்றி கிடைக்கிறது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்த நாள் தான் நேற்றைய நாள் சாதாரண வெற்றி அல்ல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர் இன்றைக்கு அடைந்திருக்கிற உயரம் அது யாரோடும் அளவிட முடியாத உயரம் எப்படிப்பட்ட சக்தியை எதிர்த்து நேத்து வென்றிருக்கிறார் என்று பார்க்க வேண்டும் சாதாரண சக்திகள் அல்ல எதிரி சாதாரண எதிரி அல்ல இன்றைக்கு இந்தியாவையே கதிகலங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நினைத்ததை செய்கிறார்கள் அவர்கள் ஒரு முயற்சியை எடுத்து அதில் தோற்று போனார்கள் என்றோ பின்வாங்கினார்கள் என்றோ சொல்ல முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஏற்ப ஒரு அதிகாரத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள் எங்க போனாலும் அவங்களுக்கான ஆள் இருக்கும் அவங்க சொல்லாமலேயே அவங்களுக்காக வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்கள் இப்படி ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை வைத்து கொண்டு நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொண்டிருக்கிற ஒரு குரூப் ஆனால் அவர்களின் பாச்சா பலிக்காத ஒரே இடம் தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஏன் கூட்டணி கட்சிகள் இவ்வளவு உறுதியோ நிக்கிறோம் ஏன் காங்கிரஸ் கட்சி நிக்குது விடுதலை சிறுத்தைகள் ஏன் மதிமுக நிற்கிறது நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்று கூட அங்கே அசையாமல் அசையாமல் இங்கே போல தளபதி அவர்களினுடைய கரத்தை வலுப்படுத்தி விடை விடைதான் நேற்று கிடைத்த விடை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கூட்டணியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சியை கழட்டலாமா அல்லது இன்னும் நாலு கட்சியை கழட்டலாமா என்று முயற்சி செய்தார்கள் அங்கே போகலாம் அதிமுக தான் பிஜேபியோட இல்லையா இங்கே போகலாம் அங்கே போகலாம்லாம் சொன்னாங்க நினைத்து பாருங்கள் அங்கே போயிருந்தால் என்ன இருக்கும் அதிமுக இன்றைக்கு இப்படி உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதா இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கொள்கை ரீதியில் உறுதி காட்டுகிறாரா இப்படி ஒரு உறுதியை அதிமுகவிடம் பார்க்க முடிகிறதா அதிமுகவுடன் கூட்டணி வைக்க போகிறோம் என்று யார் அறிவிக்கிறார் அதிமுக தலைமை அறிவிப்பதற்கு முன்னாலேயே பிஜேபி தலைமை அறிவித்து விடுகிறது இவங்க முடிவு அவங்க அறிவிக்கிறாங்க இப்படி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை நோக்கி யார் போவா யாரும் போக மாட்டாங்க ஏன் இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்றால் கொள்கை உறுதியாக இருக்கிறது அந்த கொள்கை உறுதிதான் நேற்று வெளிப்பட்டது நேற்று கிடைத்த வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று வெற்றி ஆளுநரை வைத்துக் கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல பாஜக ஆளாத ஒவ்வொரு மாநிலங்களின் மீதும் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள் நேற்று நான் சட்டமன்றத்தில் பேசும் போது நடத்தியது தாக்குதல் அது மோதல் ஏன் மோதிக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும் இப்படியே முதலமைச்சரும் ஆளுநரும் மோதிக்கிட்டே இருந்தா தமிழ்நாட்டினுடைய தானே பாதிக்கப்படும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தானே பாதிக்கப்படும் இந்த மோதல் போக்கை கைவிடுங்க ரெண்டு உட்காந்து பேசுங்க ரெண்டு பேர் உட்கார்ந்து சொன்னது பேசுறதுக்கு என்ன இருக்கு நாம ஏதாவது இறங்கி போகலாம் நாம் இறங்கி போவதற்கோ அல்லது போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ என்ன தவறு இழைத்தோம் தமிழ்நாடு அரசு ஆளுநருடனான முரண்பாட்டில் இழைத்த தவறு என்ன ஒன்னே ஒன்னு சொல்லுங்க ஒன்றும் சொல்ல முடியவில்லை ஆளுநர் தான் தவறு இழைத்தார் திரும்ப திரும்ப தவறு இழைத்தார் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா முதலமைச்சருக்கு இருக்கா முதலமைச்சருக்கு இருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த அனுமதி அது சட்டம் வழங்கியிருக்கு அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கார் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருப்பவரை அமைச்சராக வைத்திருப்பது என்பது முதலமைச்சரின் அதிகாரம் அதை எடுத்துக்கொண்டு ஆளுநர் என்ன செய்தார் அவரை பதவியிலிருந்து நீக்கி ஆணை போட்டார் அப்பவே நம்ம சொன்னோம் வசமா சிக்கிட்டாப்ல அப்படின்னு ஒரு மணி நேரத்தில் திரும்ப ஒரு அறிவிப்பு வருது நான் போட்ட ஆர்டரை நானே வாபஸ் வாங்கிக்கிறேன் வாபஸ் வாங்கினரா இல்லையா அதுபோல நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவருக்கு பதவியேற்பு செய்யணும் பதவியேற்பு செய்ய மாட்டேன் என்று காலத்தாழ்வு செய்தார் மறுத்தார் ஆளுநர் ஒரு பார்த்தா அவரே கூப்பிடுறார் வாங்க நான் பதவியேற்பு செஞ்சு வைக்கிறேன் ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் சரணடைந்தவர் இந்த ஆளுநர் ரவி நேற்று சரணடைந்தது இரண்டாவது ஆனால் ஏற்கனவே அவர் சரணடைந்து விட்டார் அப்படி நாம் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் அவருக்கு உரிய நேரத்தில் பாடத்தை புகட்டித்தான் முதலமைச்சர் அவரை வந்து கட்டுக்குள்ள வச்சிருந்தார் அதற்கு நேத்து கிடைத்த விடைதான் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு அந்த தீர்ப்பு யாருக்கு என்றால் இப்ப கூட நான் பேசிட்டு இருக்க போது நம்முடைய தெரியுமா இந்த தீர்ப்பு பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பார்த்து விட கூடாது நாளைக்கு ஒன்றிய அரசு மாறலாம் பிஜேபி அல்லாத ஒரு கூட்டணி பிஜேபி அல்லாத ஒரு கட்சி அதிகாரத்தில் வந்து அமரலாம் அப்படி அமர்ந்து பிஜேபி ஆளும் மாநிலங்களை சீண்டுவதற்கு ஆளுநரை பயன்படுத்தினால் பயன்படுத்த முடியாது பிஜேபிக்கும் சேர்த்து உரிமை வாங்கி கொடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பல முறை ஆட்சியில் இருந்த கட்சி இப்ப அவங்க போற போக்க பார்த்தா அவங்க எந்த முடியாது ஒரு பேச்சுக்கு திரும்ப அதிமுக இந்த மண்ணை ஆளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் அவர்கள் ஆட்சியில் இருந்தால் அவர்களை ஏதாவது ஆளுநர் சீண்டினால் அவர்களை அந்த ஆளுநர் மூலம் ஒன்றிய அரசு துன்புறுத்தினால் அவர்களுக்கும் சேர்த்து உரிமை வாங்கி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அதிமுகவுக்கு சேர்த்து பிஜேபிக்கு சேர்த்து பிஜேபி ஆளாத எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தமிழ்நாட்டுக்கு என்று ஒட்டுமொத்தமாக காலத்திலும் நின்று பேசக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியை மாண்மீக முதலமைச்சர் அடைந்திருக்கிறார் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது எவ்வளவு பெரிய வெற்றி ஒரு வெற்றி என்பது இப்படித்தான் இருக்கணும் தனக்கு மட்டும் திமுக திமுகவுக்கு மட்டும் கொண்டாட வேண்டிய திமுகவுக்கு மட்டுமே உரிமை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வெற்றி அல்ல அவர் ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொட்டுவிட்டார் என்று சொன்னது அதற்கு தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவர் கிளிக்கிற திசையில பயணிக்குது நேற்று இந்த வெற்றியை உடனே கேரள முதலமைச்சர் வரவேற்று அறிக்கை விடுகிறார் ஏற்கனவே இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையறை அப்படின்னு ஒண்ணு செய்ய போறோம் மக்கள் தொகை அடிப்படையில் செய்ய போறோம்னு ஒன்றிய அரசு செய்திய கசிய விட்டுருச்சு அது விட்டு பல தான் ஆகுது ஆனால் யாருக்கும் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து எல்லாம் பாதிக்கப்படுகிற மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மூமெண்ட் கட்டணும் ஒரு இயக்கம் கட்டணும் என்கிற சிந்தனை வரல யாருக்கு வந்தது நம்முடைய முதலமைச்சருக்கு தான் வந்தது எல்லா தென் மாநில முதலமைச்சர்களையும் தமிழ்நாட்டிற்கு அழைத்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இங்க நடந்த முதல் கூட்டம் இங்கே அறிவிக்கிறார் தெலுங்கானா முதலமைச்சர் அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் அப்படின்னு அப்போ எப்படி ஒரு நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கத்தை முன்னெடுத்தார் பாருங்க போன வாரம் அதுனா இந்த வாரம் இது அதுக்கு முந்தின வாரம் என்ன கல்விக்கான நிதியை மறுத்தது ஒன்றிய அரசு ஒன்றிய கல்வி அமைச்சர் மிக மோசமான வார்த்தைகளில் தமிழ்நாட்டை விமர்சித்தார் இழிவுபடுத்தினார் அதற்கு தக்க பதிலடியை கொடுத்து சட்டமன்றத்திலேயே உன்னுடைய அந்த இரண்டாயிரம் கோடி நிதிக்காக இந்த மண்ணை இரண்டாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்கிற பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த நிதியை மாநில அரசே கொடுத்து ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர் எத்தனை எத்தனை விஷயங்கள் பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம் இன்னைக்கு பிஜேபியினுடைய அந்த ஆட்டம் பலிக்காத ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் நம்முடைய மாண்மிகு முதலமைச்சர் அதனால் தான் அவருடைய கரத்தை பற்றி பிடித்துக் கொண்டு நிற்கிறோம் அது அவருடைய கரத்தை வலுப்படுத்தி நிற்கிறோம் கூட்டணி கட்சிகள் அதனால் தான் கொள்கை பூர்வமாக நிற்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒருங்கிணைந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் எதிர்நோக்கி நிற்கிறோம் என்றால் இந்தியாவிலேயே இப்படி மூன்று தேர்தல்களை நான்கு தேர்தல்களை ஒரு கூட்டணி ஒரு தலைமையின் கீழ் சந்தித்தது என்று ஒரே ஒரு இடத்தை காட்டுங்கள் ஒரே ஒரு இடம் ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க கிடையாது தமிழ்நாட்டிலும் கூட அப்படி ஒரு வரலாறு கிடையாது இதே தமிழ்நாட்டில் கூட ஒரு கூட்டணி மூன்று தேர்தல்களை நான்கு தேர்தல்களை ஒன்றாக சேர்த்து சந்தித்தது சொல்ல முடியாது ஒரு தேர்தலை சந்திப்பாங்க எப்படிதான் பிரச்சனை வரும் தெரியாது தேர்தல் முடிஞ்சவனே பிரிஞ்சிருவாங்க அல்லது அடுத்த ஒரு தேர்தல் வரைக்கும் தொடருவாங்க ஆனால் இந்த கூட்டணி இப்படி தேர்தல்களை தாண்டி தாண்டி தொடர்கிறது பல்வேறு இடையூறுகளை தாண்டி தொடர்கிறது கொள்கை பூர்வமாக ஒருங்கிணைந்தும் கொள்கை உறுதியோடு இந்த அணி பயணிக்கிறது அதனால் என்றென்றும் பயணிக்கும் இதுல விரிசல் விடுவதற்கு பிரிவு வருவதற்கு வாய்ப்பே இல்லை கொள்கை வழி நடத்துகிறது இன்றைக்கு முதலமைச்சர் நடத்தி

எதிர்ப்பவர்களால் அப்படி வெளிப்பட முடியாது அப்ப அவருடைய அவருடைய ரத்தம் இருக்கிறது ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய குருதியாக இருக்கிறது அது முத்தமிழறிஞர் கலைஞர் ஊட்டிய அந்த உணர்வு பேரறிஞர் அண்ணா ஊட்டிய உணர்வு தந்தை பெரியார் ஊட்டிய உணர்வு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து தந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு ஆபத்து என்றால் இன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரும் பணியை நம்முடைய முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார் அதனால் தான் அந்த கூட்டணியையும் கூட அவரால் கட்டி காத்து மிக சிறப்பாக வழி நடத்த முடிகிறது இந்த கூட்டணிகள் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் பெற முடிகிறது இவ்வளவு பெரிய தொடர் வெற்றியையும் யாரும் பெறல எந்த கூட்டணியும் பெறல இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் கட்டி பார்த்தோம் ஆனால் ஒரு தேர்தலில் போட்டியிட்டு விட்டு அடுத்த தேர்தல் அந்த கூட்டணி தொடர முடியாத நிலை ஏற்பட்டு விட்டது ஆனால் இந்த அளவுக்கு இந்தியாவுக்கே பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு கூட்டணியிலும் அவர் வழிகாட்டுகிறார் சட்டங்களை இயற்றியும் வழிகாட்டுகிறார் பிஜேபியை யை சட்ட போராட்டம் நடத்தி முறியடித்தும் வழிகாட்டுகிறார் திட்டங்களின் மூலமும் வழிகாட்டுகிறார் திட்டங்களின் மூலமும் இன்னைக்கு இவர் போட்ட திட்டம் இந்தியால இதுவரைக்கும் யாரும் போடாத திட்டம் காலை உணவு திட்டம் யாராவது போட்டு அதை பார்த்து செஞ்சாரா இல்லை இவர் செய்ததை பார்த்து மற்ற மாநிலங்களில் உள்ளவங்க எப்படி இந்த ஸ்கீம் நடக்குதுன்னு பார்த்துட்டு போய் அவங்கவங்க செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்க மகளிர் உரிமை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் அறிவிக்கும் போது தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கும் போது கேலி செய்தார்கள் இது சாத்தியமே இல்லை என்றார்கள் எங்கிருந்து பணம் வரும் அப்படின்னு கேட்டாங்க ஒரு மிகப்பெரிய நிதி சுமையில் மாநிலத்தை கொண்டு போய் விட்டுவிடும் இது ஒரு ஆபத்தான திட்டம் எச்சரித்தார்கள் பாஜகவால் கேலி பேசப்பட்ட பாஜகவால் இகழப்பட்ட பாஜகவால் மோசமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி தமிழ்நாட்டில் வெற்றிகரமான திட்டமாக மாறியது தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக திட்டமாக மாறியவுடன் பாஜக எந்த மாநிலத்தில் தேர்தலை சந்திப்பதாக இருந்தாலும் இது அறிவிக்காம அவனால தேர்தலை சந்திக்க முடியாது என்கிற நிலைக்கு போயிட்டான் இப்ப அவன் வந்து மகாராஷ்டிரால கடைசில தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நானும் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபான் அவனும் கொடுத்து ஆட்சியில் அவன் கை வச்சது அந்த திட்டத்தில் இதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த திட்டத்தில் கை வைக்கலாம் ஆனால் நம்முடைய மாண்மிக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய வகையில் அந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியது மட்டுமல்ல இதுவரைக்கும் வாங்கியவர்களை விட இன்னும் கூடுதலாக அதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க விண்ணப்பம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோன்னு அந்த விண்ணப்பத்தையும் பலிசி பரிசீலித்து விண்ணப்பித்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் அது மேலும் விரிவுபடுத்தி கொடுக்கப்படும் அறிவிக்கிறார் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் கொடுப்போம்னு தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுக்கல கொடுக்காத வாக்குறுதியையும் கொடுத்து காப்பாத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு இப்ப குடும்ப ஆட்சின்னு சொன்னாங்கல்ல நீங்க பாருங்க ஒரு குடும்பத்துல முதியோர் இருந்தா அவங்களுக்கு மாதம் ஆயிரத்தி இருநூறு தாயார் இருந்தா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் அந்த குடும்பத்தில் ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருந்தா அவனுக்கு மாதம் ஆயிரம் ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருந்தா அந்த பொண்ணுக்கு மாதம் ஆயிரம் அப்ப பாருங்க குடும்பத்திற்கு முழுக்க எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு மாதா மாதம் உரிமை தொகை வழங்குகிற ஒரே ஆட்சி இந்த ஆட்சி ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் இன்றைக்கு ஒரு நிற்கிற வழியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் பார்த்து காப்பி பண்ணி செஞ்சதும் கிடையாது எல்லாமே தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்கள் அந்த திட்டங்கள் இன்றைக்கு மற்ற மாநிலங்களால் பின்பற்றக்கூடிய அளவுக்கு மற்ற மாநிலங்கள் அதை எடுத்துக்கொண்டு களத்திற்கு போகக்கூடிய அளவுக்கு களத்திற்கு போவதாக இருந்தால் மக்களை சந்திப்பதாக இருந்தால் இந்த திட்டங்களை சொன்னால் தான் அங்கே போக முடியும் என்கிற அளவுக்கு ஒரு நிலையை திட்டங்களின் மூலம் ஏற்படுத்தி இருக்கிறார் சட்டங்களின் மூலம் ஏற்படுத்தி இருக்கிறார் திட்டங்களின் மூலம் ஏற்படுத்தி இருக்கிறார் கூட்டணி எப்படி அமைக்க வேண்டும் அதை எப்படி கட்டிக்காக்க வேண்டும் அதை வைத்து எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் எந்த வகையில் பார்த்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அடைந்திருக்கிற உயரம் மீண்டும் சொல்கிறேன் அது இந்தியாவில் எவரும் அடையாத உயரம் அவர் பெரிய ஒரு மாபெரும் இடத்தை பிடித்திருக்கிறார் அதனால்தான் இந்த புகழ் அவருக்கு சேர்ந்திருக்கிறது அவர் நீடூழி வாழ வேண்டும் அவர் இன்னும் உறுதியாக இந்தி திணிப்பை எதிர்த்து மாநில சுயாட்சிக்காக தொடர்ந்து செயலாற்ற வேண்டும் இந்த மாநிலத்தை ஒரு முன்னோடி மாநிலமாக நிறுவுவதில் அவர் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் அதற்கு என்னாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தலைவர் எழுச்சி எ அவர்களும் துணை நிற்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்